மியான்மரில் இணைய மோசடி செயற்பாடுகளில் கட்டாய குற்றச்செயல்களுக்காக கடத்தப்பட்ட 8 இளைஞர்கள் மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகங்களில் ஒருங்கிணைப்புடன் வெற்றிகரமாக மீட்கப்பட்ட நிலையில் நேற்று மீண்டும் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு இவ்வாறு கூறியிருக்கிறது. மியான்மர் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு இந்த செயற்பாடுகளுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கியிருந்ததாகவும் அந்த அமைச்சு குறிப்பிடுகிறது. இலங்கை அரசாங்கத்தின் கோரிக்கைக்கமைய கடத்தப்பட்ட இளைஞர்கள் கடந்த 4ஆம் தேதி மியான்மர் சட்ட அமுலாக்க அதிகாரிகளால் மீட்கப்பட்டிருந்தார்கள். பாங்காக்கில் உள்ள இலங்கை தூதரக அதிகாரிகள் கடந்த 11ஆம் தேதி தாய்லாந்தில் உள்ள மெசோ எல்லை வாயிலினூடாக அவர்களை பொறுப்பேற்றிருந்த நிலையில் இடம்பெயர்தலுக்கான சர்வதேச அமைப்பின் உதவியுடன் அவர்கள் திருப்பி அனுப்பப்படும் வரை அங்கேயே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சினூடாக சில தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்ட இளைஞர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு இடம்பெறுதலுக்கான சர்வதேச அமைப்பானது ஏற்பாட்டியல் தொடர்பிலான உதவிகளை வழங்கியது. கடத்தல்காரர்களிடமிருந்து மீட்கப்பட்டதை தொடர்ந்து மியன்மார் உள்ள இலங்கை தூதரகம் மியான்மரை தளமாக கொண்ட ஈடன் அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனத்தின் மூலம் மியாவடி போலீஸ் நிலையத்தில் அவர்கள் தற்காலிகமாக தங்கியிருந்த போது அவர்களுக்கு உணவு மற்றும் பிற தேவைகளை வழங்கியது. அமைச்சின் தூதரக வெளிநாட்டு அலுவல்கள் பிரிவு உரிய பங்காளர்களுடன் இணைந்து திருப்பி அனுப்பும் செயல்முறையை ஒருங்கிணைத்ததை தொடர்ந்து திருப்பி அனுப்பப்பட்ட 8 இளைஞர்களை தூதரக அலுவலகங்களுக்கான வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் SK Seneviratne Bandaranaike சர்வதேச மாநிலத்தில் வரவேற்றிருந்தார். அவ்வெட்டு இளைஞர்களும் தாம் இலங்கைக்கு பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்வதில் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு மனமார்ந்த நன்றிகளுடனான பாராட்டுக்களையும் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இணையவழி தொடர்பிலான குற்றச்செயல்கள் உலகம் முழுவதும் இடம்பெற்று வருகிற நிலையில் அவ்வாறான செயற்பாடுகளுக்காக பல தரப்பினரும் பயன்படுத்தப்படுகிறார்கள். பிறிதொரு நாட்டுக்கு அழைத்துச் செல்வதாக கூறி இவ்வாறான இடங்களில் இவர்கள் தங்க வைக்கப்பட்டு அவர்களூடாக சேவைகள் பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. இது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை. இவ்வாறான நிலையில் மியான்மரில் இப்பொழுதோ அரசுக்கு எதிராக பாரிய கிளர்ச்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு காலப்பகுதியாக இதனை நாங்கள் அவதானிக்கலாம். அவ்வாறான ஒரு காலப்பகுதியில் மியான்மர் படையினரை எதிர்த்து இப்பொழுது அங்கிருக்கிற கிளர்ச்சி படையினர் போரிட்டு வருகிறார்கள். இவ்வாறான போருக்கும் மத்தியில் மியான்மரினை பொறுத்தவரையில் மியான்மர் ராணுவத்துக்கு அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது. இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற குழுவினர்களூடாக இவ்வாறு இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் பணப்பேரமும் இடம்பெற்றது. ஆனால் அவற்றை வழங்குவதற்கு யாரும் முன்வராத ஒரு சூழலில் அவர்களை பாதுகாப்பாக மீட்பதற்கான நடவடிக்கையை மியான்மர் ராணுவத்தினர் மேற்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இவ்வாறு 8 இளைஞர்கள் நாட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறார்கள். அதுவும் பாதுகாப்பாக என்பது முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது.